நாங்க நாம் தமிழர் பெண்கள் வந்தோன்னு வச்சுக்க, நீ செத்துருவாடா. புறம்போக்கு நாய, பொதுவா பேசுடா. நீ நல்ல ஆம்பளையா இருந்தா, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா, ஒரு ஆத்தாள் ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா பொது மேடையில பப்ளிக்கா மீட்டிங்ல பேசுடா. ஒரு தனி அறை எடுத்து அறைக்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டு ஒரு சின்ன மைக்கை வச்சுக்கிட்டு உனக்கு வந்து கொத்தடிமையா ஒரு 4 பேரை வச்சுக்கிட்டு யார் உக்காந்தாங்கன்னு மூஞ்சே காணும். ஒருத்தர் மூஞ்சே காட்டினாங்களா?
ஒரு வேளை காட்டல.
அவனை மட்டும்தான் காட்டுறாங்க. ஒரு யூடியூப் செட் பண்ணிக்கிட்டு ஒரு கேமரா மட்டும் வச்சுக்கிட்ட பரதேசி நாய், உனக்கு கைத்தட்ட ஆள் இல்லை, கூட்டம் இல்லை, ஒரு அறைக்குள்ள உக்காந்து நீ வந்து அரைக்கூவல் உரியடா நாயே. நாங்கள் புலிப்பட வாயில வருது, அசிங்க அசிங்கமா வருது. உன்னை கேட்டனா எங்க அண்ணன் சீமான் என்னை திட்டுவார், ஏம்மான்னு. என்னோட தரத்தை உன்னை மாதிரி தரங்கட்ட நாய்களை பேசி என் தரத்தை தாழ்த்திக்க விரும்பல தம்பி.